Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனல்லேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் வத்தல் தான் போட போகிறோம். இதுக்கு கத்திரிக்காய் போய் தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வந்துடுவோம் வாங்க. வத்தல் போகிறதுக்கு கத்திரிக்காய் வாங்க வந்திருக்கேன். கத்திரிக்காய் பறிச்சுக்குவோம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் கொல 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 கொலையாக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுருவோமா? இந்த எப்படி வேணாலும் பறிச்சுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி வேணாலும் பறிச்சுக்கலாம், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வேணாலும் பறிச்சுக்கலாம், எப்படி வேணுமோ பறிச்சுக்கலாம் நம்ம. இங்கே பாரு, சூப்பர் கத்திரிக்காய். வெயிட் வைக்கணும். இது ஃபுல்லுமே கொத்தரங்காய் செடி தான். இப்போ தான் வச்சுருக்காங்க. இன்னும் 10 நாளையில் வேணால் பறிக்கலாமா. இதோ பாருங்க, பூ இப்போ தான் பூ வைக்கிது. இன்னும் ஒரு 10 நாளையில் ரெடி ஆயிடுமா. இதுவும் பறிக்க வரையிலும் உங்களுக்கு காமிக்கிறேன். சுற்றி பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் டவுனில் உள்ளவங்களுக்கும் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே இது பண்ணிக்கலாம். நல்ல இயற்கையான காற்று எப்படி இருக்குது பாருங்க. இது வெண்டைக்காய் செடி வச்சு பறித்து இது பண்ணிட்டாங்க பாருங்க. இது இப்போ இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடையநத்தத்தில் இருக்கான். அது ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டு கொள்ளை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கே வந்து வேணுங்கிறவங்க கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. உரம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல கத்திரிக்காயாக இயற்கை காய் மாதிரி கொடுக்குறாங்க. பாருங்க, அந்த கத்திரிக்காய் நான் அரிஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே அப்படியே பச்சையாகவே சாப்பிடணும் போல இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. அதே பெரிய கத்திரிக்காயாக எடுத்து ஒன்று அரிஞ்சு காமிக்கிறேன், பெருசாக ஒன்று எடு. இங்கே இருங்க, இந்த கத்திரிக்காய் எடுத்து அரிஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே பிஞ்சு தாங்க, நல்லா ஒரு உரங்கரம் இல்லாமல் நல்ல சூப்பர் கத்திரிக்காய். எல்லாமே பிஞ்சு தான். இப்போ அரிஞ்சு நம்ம காய தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு, அங்கேயே போரில் அலசி தான் கொடுத்தாங்க, அவங்களும் கழுவி தான் கொடுக்குறாங்க. போர் இருக்கா அங்கேயே இது பண்ணி தான் கழுவி தான் எடுத்துகிட்டு வந்தேன். எப்படி இருக்கு பாருங்க கத்திரிக்காய் பாருங்கள். இவ்வளோ கத்திரிக்காய் அரிஞ்சிருக்கேன். ஒரு 10 கிலோ கத்திரிக்காய் அரிஞ்சிருக்கேன். பாதி அரிஞ்சிட்டேன், நான் பாதி அரியலை. ஒரு கத்திரிக்காய் கூட பூச்சி இல்லை. கொள்ளையிலெல்லாம் வாங்கணும்னா இப்படி தான் இருக்கும். மார்க்கெட்டு காய்கறினா கொஞ்சம் பூச்சி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சொல்லி வச்சுருந்தேன் கொள்ளைக்காரவங்கள்ட்ட, அவங்க பறிச்சதுமே ஃபஸ்ட்டு காய் இது.
இப்போ இந்த மாதிரி வெயிலில் போட்டு நம்ம வதங்க போட்டு தான் நம்ம அவிக்கணும். நான் அவிக்கையில் காமிக்கிறேன். கத்திரிக்காய் அவிக்கிறதுக்கு தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காய் வதங்க வச்சு வச்சுருக்கோமா, இப்போ இதை தூக்கி இதில் கொட்டிடுவோம். தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கிட்டா போதும், குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றினோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வருஷ கணக்கில் இது வச்சுக்கோமா, இது ஒரு வருஷத்துக்கு வச்சுக்குவோம். அதனால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அப்புறம் தேவையான உப்பு போட்டுக்குவோம் அதுக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். இப்போ நல்லாவே வெந்துட்டு நம்ம இறக்கிடலாம். இறக்கி தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இப்போ காய வச்சுடுவோம். அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் அவிச்சிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி போட்டுக்குவோம். ஒத்த ஒத்தையாக எடுத்து காய வச்சுக்குவோம். ஆற விட்டு ஒத்த ஒத்தையாக எடுத்து வச்சு காய வச்சுக்குவோம். கத்திரிக்காய் வச்சு காய வச்சோமா, நல்லாவே காஞ்சிச்சு. இப்போ நெருக்கி ஒரு 4-5 நாள் காய வச்சு எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு காய வைக்கணும்னா ஒரு 5-6 நாளைக்கு நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா ஒரு 5 நாளைக்கு காஞ்சிரும். காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் பார்சல் பண்ண போகிறோம். நல்லாவே சுருண்டு நல்லா சரக்கு சரக்காக காஞ்சிச்சு. இந்த கத்திரிக்காய் வத்தல் யார் யாருக்கு வேணும்னு மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து எத்தனை கிலோன்னு பார்த்தீங்கன்னா 11 கிலோ கத்திரிக்காய், 11 கிலோ காய் வாங்கி அவிச்சு போட்டதில் இந்த கத்திரிக்காய் வத்தல் தான் இருக்குது. இது இன்னும் எடை வச்சு பார்க்கல, எடை வச்சு பார்க்கலல்லப்பா, இன்னும் எடை வச்சு பார்க்கல. இது எடை வச்சு பார்த்துட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சு இருக்குன்னு. 11 கிலோ கத்திரிக்காய்க்கு இவ்வளோ தான் இருக்குது. ஒரு கிலோ, ஒரு 1.25 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். 1/4 கிலோ வாங்கினீங்கன்னா நல்லா இவ்வளோ வத்தல் இருக்கும். இவ்வளோ வத்தல் இருக்கும் 1/4 கிலோ வாங்கினீங்கன்னா. 1/4 கிலோ வாங்கினீங்கனாலே போதுமானது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு. நம்ம இவ்வளவு தான் வத்த குழம்புல போட்டு வைக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, வெங்காயம் போடுவோமா, இந்த அளவுக்கு வத்தல் போட்டிங்கன்னா போதும். 1/4 கிலோ வாங்கினீங்கன்னா இவ்வளவு இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க. பாய்.